சென்னை ராயபுரத்தில் டேங்கர் லாரியில் இருந்து சமையல் எண்ணெய் சாலையில் கொட்டியதால் மோட்டார் சைக்கிளில் சென்ற எஸ்ஐ வழுக்கி விழுந்து காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து போக்குவரத்து காவல்துறையினர் அப்பகுதி சாலையில் மண்ணை போட்டு சரி செய்தனர்.
வீடியோ பார்க்க வந்திருக்கிற அன்பானவர்களுக்கு அன்பான வணக்கம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கான வீடியோவில் போக்குவரத்து துறையை பற்றி பார்க்க போகிறோம். போக்குவரத்து துறை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது போக்குவரத்து காவலர்களாக இருக்கட்டும், நம்ம காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து பேருந்துகளாக இருக்கட்டும், அரசு பேருந்துகளாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், எந்த கண்டிஷனில் இருக்குது, காவல்துறை எப்படி செயல்படுது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அதாவது இப்போ ஒரு சில விஷயத்தை உங்களுக்கு நான் நினைவுறுத்தணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். அதாவது அதிக சத்தம் எழுப்பும் பல்சர் பைக்கை வச்சுருந்த ஒரு நபருடைய பல்சர் பைக்கை அப்படியே அறுத்து அந்த இடத்துல போலீஸார் அறுத்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், ஸ்கூல் மாணவர்கள்லாம் பைக் ஓட்டக்கூடாது, பைக் ஓட்டுனா அபராதம் விதிக்கப்படும், அவங்க பெற்றோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயம்ட்டு நான் சொல்லுவேன். அப்புறம் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் கேட்கக்கூடிய ஃபைன் அமௌண்ட்டை நாங்கள் தப்பு பண்ணால் நாங்கள் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்களா அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு டவுட் வருது. அதாவது காவலர்கள் கரெக்டாக இருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்திற்கு உதவக்கூடிய பேருந்துகள் கரெக்டாக இருக்கா, சாலைகள் கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. எந்த மாவட்டத்துலையும் இது பெர்ஃபெக்டாக இருக்குன்ட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. இலவச பேருந்துன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க. அந்த இலவச பேருந்தில் மக்கள் ஏறணும்னா அவன் ஃபஸ்ட்டு 10 ரூபா கொடுத்து போகும்போது கரெக்டாக நிப்பாட்டுவான், ஏற்றுவான். இப்போ அப்படி கிடையவே கிடையாது. என்கிட்டயே பல வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, அதெல்லாம் வெளியிடக்கூடாதுன்ட்டு தான் இருக்கேன் நான். பயணிகளை பார்த்தோன்னே, அதாவது பெண் பயணிகளை பார்த்தோன்னே அந்த டிரைவர் வேணுக்குனே ஆள் இருந்தும் பஸ்ஸுக்குள்ளே இடம் இருந்துமே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தான் நிப்பாட்டுறாரு. கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிப்பாட்டி மக்கள் ஓடி வந்து ஏறுறதுல டிரைவருக்கு அவ்வளோ விருப்பம். இப்படி பண்ணுற டிரைவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லாட்டி வேலையை விட்டே தூக்கணுங்க. அதுதான் என்னுடைய ஆசையாகவே இருக்குது. ஏன்னா மக்களுடைய வரி பணத்தில் தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத அவங்க மறக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பைக், அதாவது சிறார்கள் பைக் ஓட்டுற விஷயம்ங்க. நீங்கள் வந்து பைக்கு ஓட்டி மாட்டிக்கிட்டால் இந்த தண்டனை தான் ஃபிக்ஸடாக இருக்கிறது வேறங்க. அதே இது நீங்கள் ஒரு உயர் அதிகாரியோடைய பையனாகவோ அல்லது உங்களுக்கு யாராவது போலீஸ்காரங்களை தெரிஞ்சிருந்தாவோ அல்லது அரசியல்வாதிக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாவோ இல்லாட்டி அரசியல்வாதியோடைய நண்பர்களாக இருந்தாலோ இல்லாட்டி உங்கள் தந்தை மிகப்பெரிய பதவியில் இருந்தாலோ அவர்கள் ஃபைன் கூட கட்ட தேவையில்ல, நீங்கள் அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஏழை எளிய மக்கள், 5க்கும் 10க்கும் கஷ்டப்படுற மக்கள் அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக பைக்கை ஓட்டிகிட்டு போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு 8000 ரூபா வர ஃபைன் போடுறாங்க. 8000லேருந்து 10,000 ரூபா வர கிட்டத்தட்ட அந்த நபருடைய ஒரு மாத சம்பளத்தை ஃபைனாக காவல்துறை வசூலிக்குது. இந்த ஃபைன் போடுறதை பற்றி நான் தப்பு சொல்லலை, தப்பு பண்ணி தான் ஃபைன் அமௌண்ட் வாங்குறீங்க. ஆனால் உங்களுடைய சாலைகளாக இருக்கட்டும் பேருந்துகளாக இருக்கட்டும் கரெக்டாக இருக்கா நீங்கள் பார்க்கிங்களா அது கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ ஃபைனாலும் வாங்கிக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. அதை முதலில் சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறது. இந்த மாவட்டம் இந்த மாவட்டம்ட்டு குறிப்பிட்டெல்லாம் எதையும் சொல்ல விரும்பலைங்க. எல்லா மாவட்டத்துலேயுமே தமிழ்நாடு பொறுத்தவரை அப்படி தான் இருக்குது. காவல்துறையினர் லஞ்சம் வாங்காமல் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. வந்து ஒரு நிகழ்வு என்னுடைய கண்ணால் பார்த்த நிகழ்வுங்க. காவலர்கிட்ட ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாரு. ஒரு 5 பையங்க வந்து மாட்டுறாங்க. அதில் ஒரு பையன் வந்து மிகப்பெரிய அரசு ஊதியம் பெறும் அலுவலருடைய பையன். உடனே ஃபோன் பண்ணுறாங்க. அந்த பையனை அப்படியே விடுவிச்சிடுறாங்க. நீங்கள் ஃபைன் கூட கட்ட தேவையில்ல, வண்டி எட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் 4 பையங்க இருக்காங்க. 2 பையங்கள்ட்ட லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் இல்லாத பையங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு 8000 ரூபா ஃபைன் போடுவோம், நீங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வண்டி எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. 8000 ரூபா ஃபைனையும் கட்டி ஸ்டேஷனுக்கு போய் தான் வண்டி எடுக்கணும். அதுவரை அந்த பையங்க வீட்டுக்கு எப்படி போவாங்க? நடந்தால் போவாங்க. அதாவது இதுலேருந்து எனக்கு தெரிய வர்ற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தப்பு செஞ்சுட்டா தண்டனை அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் இந்த பதவியில் இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்கன்னா அந்த தண்டனையே கிடையாது அப்படிங்கிறது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது மனசுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் கூட திருச்சி தில்லைநகர் சாஸ்திரி ரோடு பகுதியில் ஒரு அரசு பேருந்து அப்படியே, அதாவது சாலையில் போயிட்டுருக்கும் போதே திடீர்னு ஏற்பட்ட பள்ளமாக, அதுக்கு பேர் வந்து திடீர்னு ஏற்பட்ட பள்ளம். அந்த பள்ளத்தில் மாட்டி விபத்துக்குள்ளாயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல அரசு பேருந்துகளில் படி சரியாக இருக்கிறதில்ல. மேலே மழை பெஞ்சா அப்படியே ஒழுகுதுங்க தண்ணி. அது மட்டும் இல்லாமல் டயர்கள்லாம் சரியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. பல அரசு பேருந்துகள், அதாவது முக்கியமாக இந்த இலவசமாக விடப்பட்ட, அதாவது இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க மகளிர் விடியல் பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, அந்த புதிதாக வந்த பேருந்துகளை தவிர பழையதாக இருக்கக்கூடிய இலவச பேருந்துகள் எல்லாமே ஒரு சைடு சாஞ்சதாக இருக்கும், இல்லாட்டி மழை பெஞ்சு ஒழுகிறதா இருக்கும். இந்த ஜன்னல் கண்ணாடிலாம் அப்படியே டப்ப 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 டப்பன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பேருந்துகளை எல்லாம் வைத்துக்கொண்டு போக்குவரத்து காவல்துறை இருக்கிறது அப்படிங்கிறது தான் மனசு வருத்தமாக இருக்குது. இப்போது ரீசெண்டாக நடந்த சம்பவம், சென்னை திருவாரூர் ஹைவேஸில் பெரிய பெரிய 4 வீலர்களெல்லாம் மடக்கி, லாரிகளெல்லாம் மடக்கி லாரி டிரைவர்ஸ்டேருந்து காவல்துறையினர் பணம் பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துருந்துச்சு. அப்புறம் இன்னொரு போக்குவரத்து காவலர், அவர் வந்து பெரிய பெரிய லாரிகள், அதிக எடை ஏற்றி வரும் லாரிகளை எந்தவித ஃபைனும் போடாமல் அவருக்கு தேவையானதை வாங்கிட்டு விடுற மாதிரியான காட்சிகளும் வந்துருச்சு. அப்புறம் கல்லூரி மாணவர்கள்கிட்ட கிட்டத்தட்ட போலீஸார் வந்து 1,40,000 ரூபாய்க்கு மேலே ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்ட்டும் தெரிய வந்துச்சு. அதாவது பெரிய பெரிய சைலன்சர் வச்சுருக்கிறவனை நீங்கள் பிடிக்கலாம். அத்தியாவசிய தேவைக்காக மக்கள் பயணம் செய்யும்போது அவர்களுடைய, அதாவது பல ஊர்களுக்கு கிராமங்களுக்கு இன்னைய வரையும் தமிழகத்தில் பேருந்து கிடையாது. பேருந்து வசதி இல்லாத கிராமங்களில் தான் மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள் 5 10 சேர்த்து வச்சு ஒரு பைக்கை வாங்கி அந்த பைக்கில் போய் சவாரி பண்ணும் பொழுதும் அந்த பைக்கை ஓட்டும் பொழுதும் நீங்கள் காவல்துறை அப்படிங்கிற பேரில் வந்து ஃபைன் அமௌண்ட்டுன்னு வசூல் வைக்கிறீங்க. அந்த அமௌண்ட் 8,000லேருந்து 10,000 வரையும் வசூல் வைக்கிறீங்க. அதாவது குறைந்த அமௌண்ட் 500 100னா கூட அவங்க கொடுத்துருவாங்க. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கட்டி தங்களுடைய பைக்கும் எடுக்க முடியாமல் தங்களுக்கு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் புலம்பும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது ஒரு அம்மாலாம் புலம்புறாங்க, ஐயோ என்னுடைய ஸ்கூட்டி எப்படி எடுத்துகிட்டு போயிட்டானே, நான் இனிமேல் என்ன செய்வேன், நான் எப்படி இன்னும் பூ விற்பேன், அந்த அம்மா பூக்காரம்மா போல், நான் இன்னும் எப்படி பூ விற்பேன் அப்படிங்கிற மாதிரி கதறும் பொழுது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. லைசன்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி பிடுங்கியிருக்காங்க. ஹெல்மெட்டை அந்த அம்மா போட்டிருக்காங்க, லைசன்ஸ் இல்லை, நீங்கள் ஓவர்லோடு கொண்டு வந்திருக்கீங்க. லாரியில் ஓவர்லோடு கொண்டு போகிறதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. ஒரு பூக்காரமாக தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக கொண்டு போகிற இடத்துல அவங்க வீரத்தை அங்கே தான் போய் காட்டுவாங்க போல். அதாவது இன்ன வரையும் தமிழ்நாடு பள்ளிக்கூடங்களில் நிறைய இடங்களில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுருக்கு. அதை விரட்டி பிடிப்பதற்கோ அந்த போதைப் பொருள் பயன்படுத்தும் நபர்களை மீட்கிறதுக்கோ காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பல ஸ்கூல்களில் இன்ன வரையுமே போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குது. அதை காவல்துறைக்கு தடுத்து நிறுத்த முடியவில்லை, அவர்களை பிடிக்க முடியவில்லை, அவர்களிடமிருந்து ஃபைன் வசூலிக்க முடியவில்லை. அப்புறம் பல ரோடுகள்லாம் மோசமாக இருக்குது. அந்த ரோடுகளை சரி பண்ணுறதுக்கு காவல்துறைக்கு தெரியவில்லை. பல இடங்களில் முக்கிய இடங்களில் லைட் இல்லை, சிக்னல் இல்லை. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் காவல்துறை சரி பண்ணுறதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி அப்பாவி மக்கள்கிட்ட இருந்து ஃபைன் அமௌண்ட் வசூலிக்கிறதுல மட்டும் காவல்துறை மும்பரமாக இருக்குது அப்படின்ட்டு நான் தைரியமாக சொல்லுவேன். லாரி டிரைவர்ஸ் 5க்கும் 10க்கும் நைட்டும் பகலும் உழைச்சி வீட்டுக்கு கூட வர முடியாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகிற அந்த ஒரு லாரி டிரைவர்ஸ் சம்பாதிக்கிற காசையும் நீ எங்களுக்கு கொடுத்தாதான் நீ வண்டியே ஓட்ட முடியுங்கிறதே ரொம்பவே அருவருப்பான செயலாக இருக்குது என்னை பொறுத்த அளவில். இப்போ தமிழ்நாடு போக்குவரத்து துறையை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் சொன்னதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம், கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் reporter Premkumar. Tata, bye bye.